முதலமைச்சரை தவிர்த்து வேறு எந்த தலைவருக்காவது இப்படி ஒரு வாழ்த்தை தமிழிசை சொல்வாரான்னு கேட்குறேன். எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து மும்மொழின்னு சொல்லி மூணாவது மொழியா அதுவும் முதலமைச்சரை வாழ்த்துறதுக்கு தெலுங்கை தேர்ந்தெடுத்து போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த வாழ்த்து செய்தியில் வெளிப்படக்கூடிய தொனி என்பது அந்த குசும்பு வேலை தான். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு கிடையாது.
இல்லை, அவருக்கு தெலுங்கு படிக்க தெரியும், படித்து தெரிஞ்சுக்குவார்னு நினச்சி போட்டிருப்பாங்க.
அது மட்டும் தான் தெரியுமா, இல்லை வேற மொழிகளும் தெரியுமா? அப்போ இது வந்து என்னன்னா இது ஒரு ஒரு மலிவான அரசியல் இது. எனவே நீங்க யார் தெரியுமா, உங்க மொழியை சொல்லவா, உங்க மொழியிலே உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லவா என்கிற மலிவான இடத்துல வந்து இன்னைக்கு அணுகியிருக்காங்க. இது அப்படி அணுக வேண்டிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா திமுக மட்டும் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் ஒரு பெரிய பிரச்சனையை அதனுடைய அடிப்படையை புரியாம சிறுபிள்ளைத்தனமாக குறுகிய வட்டத்துக்குள்ள வச்சு அணுகிறது தான் அவங்களுடைய அணுகுமுறையா இருக்கு. ஒன்றிய அமைச்சர் பயணம் ரத்தானதுங்கிறது திமுக எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் மட்டுமா, அல்லது ஒட்டுமொத்த tamilnadu எதிர்க்குதுங்கிற அடிப்படையில்? அவங்க திரும்ப திரும்ப இதை திமுக என்கிற அளவுல சுருக்கி திமுக தான் இது காரணம், திமுக தான் இப்படி செய்யுதுன்னு ஒரு உருவம் கொடுக்க நினைக்கிறாங்க. இது தமிழ்நாடே செய்யுது இந்த எதிர்ப்பை. அப்போ அவங்க கருத்துல உங்களுக்கு உறுதி இருக்குமானால் எங்க கருத்துல நாங்கள் உறுதியா இருக்கோம், என்ன நடந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வருவோம், எவ்வளவு எதிர்ப்பை நாங்கள் சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. இந்த வடிவத்தை எதிர்கொள்வதற்கு கூட அவங்களுக்கு துணிவில்லை, அஞ்சு நடுங்கிறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட கருத்து இல்லை, பதிலுக்கு கருத்து இல்லை, என்ன சொல்றதுன்னு தெரியல, பயந்து ஓடுறாங்க. Annamalai வந்து சொன்னார்ல, உயிரே போனாலும் நீட்டு விலக்கு தரமாட்டோம் அப்படின்னு. உயிரே போனாலும் இந்த ரெண்டாயிரம் கோடி தரமாட்டோம், ஒன்றிய அமைச்சருங்க வரத்தான் செய்வாருன்னு சொல்ல சொல்லுங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. தமிழ்நாடே போராடும், இந்த போராட்டத்தில் எளிதில் விடமாட்டோம்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டே வராரு. ஒன்றிய அரசுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாரு. இந்த சூழலில் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்தாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. மும்மொழியில் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஆங்கிலம், tamil, தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு மூணு மொழி தெரியும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. இன்னொரு கருத்து வந்து தொடர்ச்சியாக சீமான் போன்றவர் சொல்கிறாங்க, ஸ்டாலின் ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த சூழலில் தமிழிசை அவர்களுடைய ட்விட்டும் ஒரு பெருசாக பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் ஒரு பெரிய பிரச்சனையை அதனுடைய அடிப்படையை புரியாம சிறுபிள்ளைத்தனமாக குறுகிய வட்டத்துக்குள்ள வச்சு அணுகிறது தான் அவங்களுடைய அணுகுமுறையா இருக்கு. மும்மொழி கொள்கையை ஏன் tamilnadu எதிர்க்கிறோம், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு வேணும்னு ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையே புரியாமல் ரொம்ப மலிவான வாதங்களை வைக்கிறது, சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வது, அந்த எதிர்ப்பு எதற்கு என்பதை வந்து புரியாமல் அல்லது புரிந்தும் வந்து இவர்களுடைய வெறுப்பை அதில் வெளிப்படுத்துறது அப்படிங்கிற அணுகுமுறை தான் அவங்க எல்லாத்தையும் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த விஷயத்தில் பார்த்தா கூட தமிழிசை அவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர், tamil தெரியும். ஆங்கிலம் படித்தவர், ஆங்கிலம் தெரியும். தெலுங்கானால வேலை பார்த்தவர், அதனால தெலுங்கு தெரியும். எனவே எனக்கு மூன்று மொழிகள் தெரியும், நான் மூன்று மொழிகளில் வாழ்த்துறேன் அப்படின்னு அவங்க ஒரு மும்மொழி கொள்கை ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து அதை போட்டாங்களா? அல்லது நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஏற்கனவே கலைஞர் குடும்பத்துக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய போலி tamil தேசியவாதிகள் ஒரு சீலை குத்துறாங்க, ஒரு முத்திரை குத்துறாங்க. இவங்கெல்லாம் தமிழரே கிடையாது, தமிழர் தலைவர்னு சொல்லுவாங்க, தமிழின தலைவர்னு சொல்லுவாங்க, ஆனால் இவங்கெல்லாம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க, தெலுங்கர்கள், தெலுங்கர்கள் வந்து இந்த நாட்டை ஆள்றாங்க, தமிழ்நாட்டை ஆள்றாங்கன்னு சொல்லி ஒரு பரப்புரை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கோணத்தில் அதை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு இடிப்பு இடிக்கிறது மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து இந்த மாதிரி தமிழிசை அணுகினாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் அதில் அந்த தொனி தான் வெளிப்படுது. அந்த வாழ்த்து செய்தியில் வெளிப்படக்கூடிய தொனி என்பது அந்த குசும்பு வேலை தான். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு கிடையாது. எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து மும்மொழின்னு சொல்லி மூணாவது மொழியாக அதுவும் முதலமைச்சரை வாழ்த்துறதுக்கு தெலுங்கை தேர்ந்தெடுத்து போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போது மும்மொழிகள் எதிர்ப்பு என்பது அது ஏதோ ஸ்டாலின் குடும்பம் மட்டும் செய்கிற எதிர்ப்பா, அல்லது
இல்லை, அவருக்கு தெலுங்கு படிக்க தெரியும், படித்து தெரிஞ்சுக்குவார்னு நினச்சி போட்டிருப்பாங்க.
அது மட்டும் தான் தெரியுமா, இல்லை வேற மொழிகளும் தெரியுமா? அப்போது இது வந்து என்னன்னா இது ஒரு ஒரு மலிவான அரசியல். இது நீங்கள் ஒரு அரசு எதிர்க்கிறது, ஒரு மாநிலம் எதிர்க்கிறது, அந்த உண அந்த உணர்வை முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. ஏதோ வந்து திமுக தலைவர் குடும்பம் மட்டும் அதை எதிர்ப்பது போலவும், மும்மொழி கொள்கையை திமுகங்கிற கட்சி மட்டும் எதிர்ப்பது போலவும் அதை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய தேவை என்ன? இப்போ annamalai திரும்ப திரும்ப என்ன கேட்குறாரு? ஏன் முதலமைச்சர் குடும்பத்தில் யாரும் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலையா, அவங்கெல்லாம் ஹிந்தி படிக்கலையா இப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறாரு. சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து என்ன மொழி பாடமாக இருக்கணும்னு நடத்துகிறவரா முடிவு செய்வார்? யார் முடிவு செய்வா? அரசு. அது நடத்தக்கூடியது அரசு. ஒன்றிய அரசின் பள்ளிக்கூடங்கள். தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் பள்ளிக்கூடங்கள்ல தான் ஒன்றிய அரசு வகுத்தக்கூடிய அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் அந்த பள்ளிக்கூடங்கள் நடக்குது. அவங்க தான் மொழியை இந்தியின் அடிப்படையில் வச்சிருக்காங்க. அது யார் பிரச்சனை? அது அதை போய் ஸ்கூல் நடத்துகிறவங்கள்ட்ட கேட்பீங்களா, அல்லது அதை சட்டமாக வைத்திருக்கிற அரசுகிட்ட கேட்பீங்களா? அப்படியே நீங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் tamil இருக்கணும்னா annamalai வந்து மேலே தான் சொல்லணும். டெல்லியில் சொல்லி modi ட்ட பேசி, ஏன் வந்து அதுவும் அரசு பள்ளிக்கூடம் தானே, சிபிஎஸ்சி ஸ்கூலுங்கிறது கேந்திர வித்யாலயா அரசு பள்ளிக்கூடம் தானே, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஒன்றிய அரசு தானே அனுமதி கொடுக்குது, தனியார் நடத்தினாலும் கூட ஒன்றிய அரசு தானே அனுமதி கொடுக்குது, அப்போ அங்கெல்லாம் வந்து tamil தான் கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் கொண்டு வரலாமேன்னு அங்கெல்லாம் பேசணும். ஏன் இந்திய வச்சிருக்கீங்கன்னு அங்கெல்லாம் கேட்கணும். கேந்திர வித்யாலயால தமிழ்நாட்டை சார்ந்த ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகளுடைய பிள்ளைகள் படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு tamil வழியில பள்ளிக்கூடம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் அங்கெல்லாம் சொல்லணும். அதை விட்டுட்டு இங்கே வந்து தனி மனிதர்கள்ட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதே போல ஒரு மலிவான வாதத்தை தான் இன்னைக்கு தமிழிசையும் முன் வச்சிருக்காங்க. ஏதோ வந்து முதலமைச்சர் குடும்பம் மட்டும் இதை எதிர்ப்பது போலவும், திமுக மட்டும் எதிர்ப்பது போலவும். எனவே நீங்க யார் தெரியுமா, உங்க மொழியை சொல்லவா, உங்க மொழியிலே உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லவா என்கிற மலிவான இடத்துல வந்து இன்னைக்கு அணுகியிருக்காங்க. இது அப்படி அணுக வேண்டிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா திமுக மட்டும் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கல.
இன்னைக்கு வந்து அதிமுகவும் மும்மொழி கொள்கையை எதிர்க்குது, இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்லுது. பாட்டாளி மக்கள் கட்சி மும்மொழி கொள்கை எதிர்க்குது, இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்லுது. bjp யை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் இதுல ஒரே கருத்து தான், ஒரே கொள்கை தான். அப்ப அவங்களெல்லாம் பார்த்து இது மாதிரி வாழ்த்து சொல்லுவாரா தமிழிசை? அவங்களெல்லாம் பார்த்து எனக்கு மூணு மொழி தெரியும், எடப்பாடி பிறந்த நாளுக்கு நான் வந்து மூணு மொழியில வாழ்த்துறேன்னு சொல்லி தெலுங்குல வாழ்த்துவாங்களான்னு கேட்குறேன். அன்புமணி ராமதாஸுக்கு மும்மொழி அடிப்படையில் நான் வாழ்த்து சொல்றேன், அவர் மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாரு, நான் அவர் பிறந்த நாளைக்கு மும்மொழி கொள்கையில் வாழ்த்து சொல்கிறேன், எனக்கு tamil தெரியும், ஆங்கிலம் தெரியும், அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்ததுனால ஆளுநராக இருந்ததுனால தெலுங்கு தான் எனக்கு தெரியும், தெலுங்கு நான் படிக்க கற்றுக்கிட்டேன், அதனால தெலுங்குல வாழ்த்துறேன்னு சொல்லி முதலமைச்சரை தவிர்த்து வேறு எந்த தலைவருக்காவது இப்படி ஒரு வாழ்த்தை தமிழிசை சொல்வாரான்னு கேட்குறேன். சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார்? சொன்னால் அது எடுபடாது. அப்போ முதலமைச்சரை குறிவைத்து அப்படி சொல்வதற்கு காரணம் என்ன? மூன்றாவது மொழியாக தெலுங்கை வைத்துக்கொண்டு தெலுங்கை இழுத்து அங்கே கொண்டு வந்து சொருகி இப்படி ஒரு வாழ்த்தை சொல்றது காரணம் அப்பட்டமான ஒரு வெறுப்பு தான், வெறுப்பு அரசியல் அது. எப்படி வந்து போலி tamil தேசியவாதிகள் ஒரு வெறுப்பு அரசியலை செய்கிறாங்களோ மொழியின் பெயரால, அதே வெறுப்பு அரசியலை இன்னைக்கு முதலமைச்சரை குத்தி காட்டுறதுக்காக இப்படி ஒரு அரசியலை தமிழிசை ஒரு வாழ்த்தின் மூலம் செஞ்சிருக்காங்க. ஒரு வாழ்த்துல இப்படியா பண்றது? நீங்க வாழ்த்து சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. கட்சி மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் வந்து ஒரு முதலமைச்சரை வாழ்த்துறாங்க. ஒன்று வாழ்த்துனா ஒழுங்கா வாழ்த்துங்க, அதுக்குள்ள கொண்டு வந்து ஒரு வெறுப்பரசியல் வைக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
இப்போ திமுக தான் வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து போகுது. ஒரு ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வராரு, அவரோடு அவரை வரவேற்கலாம், அவரோடு கலந்து கலந்து ஆலோசிக்கலாம். ஆனால் அவருடைய பயணமே ரத்து செய்யப்படக்கூடிய நிலைக்கு போகுதுன்னா தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரண சூழலையே திமுக கொண்டு வந்திருக்கு.
ஒன்றிய அமைச்சர் பயணம் ரத்தானதுங்கிறது திமுக எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் மட்டுமா, அல்லது ஒட்டுமொத்த tamilnadu எதிர்க்குதுங்கிற அடிப்படையிலையா? நான் தான் திரும்பவும் கேட்குறேன். அவங்க திரும்ப திரும்ப இதை திமுக என்கிற அளவில் சுருக்கி திமுக தான் இது காரணம், திமுக தான் இப்படி செய்யுதுன்னு ஒரு உருவம் கொடுக்க நினைக்கிறாங்க. இது தமிழ்நாடே செய்யுது இந்த எதிர்ப்பை. ஏன்னா தமிழ்நாட்டில் bjp தவிர அத்தனை கட்சிகளும் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்குது. எப்படி மும்மொழி கொள்கையை எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறார்களோ அதே போல புதிய கல்விக் கொள்கையையும் எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. இந்த ரெண்டாயிரம் கோடி தரமாட்டேன் என்று சொல்லி கல்வி நிதியை மறுத்ததை எல்லா கட்சிகளும் கண்டிச்சிருக்காங்க, எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்ப்புக்கு பயந்து தான் ஓஹோ ஒட்டுமொத்த tamilnadu கொந்தளிக்குது, இந்த எதிர்ப்பு நேரத்தில் நம்ம அங்கே போய் வந்து திரும்பவும் எரியிற நெருப்பில் எண்ணெய் நம்ம ஊற்ற வேண்டாம்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர் பின்வாங்கியிருக்கிறார். அப்போ அவங்க கருத்தில் அவங்களுக்கு உறுதி இருக்குமானால் எங்கள் கருத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கோம், என்ன நடந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வருவோம், எவ்வளோ எதிர்ப்பை நாங்கள் சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. இங்கே என்ன நடக்க போகுது? இங்கே அறவழியில தானே எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஒன்றும் மற்றபடி இது தவறான அறத்துக்கு புறம்பான எந்த எதிர்ப்பையும் tamilnadu காட்டல.
இந்திய எழுத்துக்களை அழிக்கிறாங்க.
இந்திய எதிர்ப்பு அது ஒரு அறவழி போராட்டம். நீ இந்திய கொண்டு வந்து திணிக்கிற, எடப்பாடி பிறந்த நாளுக்கு நான் வந்து மூணு மொழியில வாழ்த்துறேன்னு சொல்லி தெலுங்குல வாழ்த்துவாங்களான்னு கேட்குறேன். பிரச்சனை இருக்கு. அது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டம் தான் அது. இந்தி திணிப்பை எதிர்த்து இந்தி எழுத்துக்கள் அழிப்பு போராட்டம்ங்கிறது ஒரு பழைய வடிவம், அற வடிவம் அது. அது மாதிரி அற வழியில எதிர்ப்பு தெரிவிக்க போகிறோம். ஒன்றிய அமைச்சர் வந்தால் ஒரு கருப்பு கொடி போராட்டத்தை நடத்துவோம், கருப்பு கொடி காட்டுவோம், ஒன்றிய அமைச்சரை திரும்ப போன்னு சொல்லுவோம். இது ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு வடிவம். இந்த வடிவத்தை எதிர்கொள்வதற்கு கூட அவங்களுக்கு துணிவில்லை, அஞ்சு நடுங்கிறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட கருத்து இல்லை, பதிலுக்கு கருத்து இல்லை, என்ன சொல்றதுன்னு தெரியல, எதை சொல்லி நம்ம வந்து நம்முடைய நிலைப்பாடை தெளிவுபடுத்துறது, எதை சொல்லி நம்முடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்துறதுன்னு அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லாததுனால பயந்து ஓடுறாங்க. Annamalai வந்து சொன்னார்ல, உயிரே போனாலும் நீட்டு விலக்கு தரமாட்டோம் அப்படின்னு. உயிரே போனாலும் இந்த ரெண்டாயிரம் கோடி தரமாட்டோம், ஒன்றிய அமைச்சருங்க வரத்தான் செய்வாருன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் வந்து அதை சொல்ல முடியல? அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சிருச்சு என்ன விஷயம் இது. நம்ம அரசு ரொம்ப தெளிவாக தான் செயல்படுது, நம்ம அரசு வெறுப்பு அடிப்படையில் செயல்படல, modi அரசு கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறதுனால புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கல. அந்த புதிய கல்விக் கொள்கைங்கிறது ஒரு பிற்போக்கான கல்விக் கொள்கை. நம்ம ரொம்ப முற்போக்கான கல்விக் கொள்கை வச்சிருக்கிறோம், நம்ம முன்னேறி இருக்கிறோம். உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில் ஐம்பது விழுக்காட்டை நம்ம எட்டி இருக்கிறோம். வட மாநிலங்கள்ல அதுக்கு பாதி தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து நிறைய கல்விக்கான ஸ்கீம்ஸ் வச்சிருக்கிறோம். காலை உணவு திட்டம் நம்ம மாநிலத்தில் தான் இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் நம்ம மாநிலத்தில் தான் இருக்குது. இங்கே தான் கல்வி கட்டமைப்பு சிறப்பாக இருக்குது. இதே ஒன்றிய அரசினுடைய அந்த ஒன்றிய கல்வி வாரியம் தான் சிறந்த பல்கலைக்கழகமாக அண்ணா பல்கலைக்கழகத்தை தரவரிசை பட்டியலில் தேர்ந்தெடுத்திருக்குது. இப்படி நிறைய காரணங்கள் இருக்குதுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. மக்கள் புரிந்து கொண்டதுனால தான் இதுல வந்து எல்லா கட்சிகளும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க, bjp யை தவிர. அப்ப bjp எதிர்க்குது, எல்லா கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க, இதை மக்கள் பார்க்குறாங்க. bjp மட்டும் வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் ஒரே நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்ப எல்லா கட்சிகளும் எடுக்கிற நிலைப்பாடு தான் நியாயம்னு மக்களுக்கு தெரிஞ்சிட்டதுனால அதை எதிர்கொள்ள முடியாம bjp இன்னைக்கு ஓடி ஒதுங்குது, பதுங்குது. இதுதான் வந்து அந்த ஒன்றிய அமைச்சருடைய பயணம் ரத்தானது காரணமே தவிர, தமிழிசை சொல்றது மாதிரி வெறுப்பு அரசியலை நாம செய்யல, வெறுப்பு அரசியலை bjp செய்யுது, வெறுப்பு அரசியலை தமிழிசை செஞ்சிருக்காங்க இன்னைக்கு.
மொழி பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த தொகுதி மறுவரையறை விஷயத்தில் மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் கூட்டியிருக்கிறாரு. அதில் அதிமுக, பாமக, அமமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கலந்துக்கிறாங்க. பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளை வந்து அதை புறக்கணிக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒன்றிய அரசு, பாஜக அரசு எப்படியெல்லாம் வந்து மாநிலங்களை பாதிக்கிற வகையில், மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறிக்கிற வகையில் ஒவ்வொரு சட்டங்களாக கொண்டு வர்றாங்கன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. சட்டம் ஒழுங்கு என்பது மாநிலத்தின் முழு கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு விஷயம். இன்றைக்கி என்ஐஏன்னு ஒன்றை உருவாக்கி ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போல் வந்து இன்றைக்கி என்ஐஏ ஆஃபீஸையும் கொண்டு வந்து போட்டு ஒரு கொலை நடந்தால் கூட என்ஐஏ வந்து விசாரிக்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்குல கை வச்சுட்டாங்க.
மின் வாரியம், மின்சாரத்தை நாம் கையாளுவது என்பது மாநிலத்தினுடைய அதிகாரத்தில் இருந்த விஷயம். இன்னைக்கு உதய மின் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்து ஒவ்வொன்றையும், அதாவது மின்சாரம் தொடர்பாக ஒவ்வொரு அசைவையும் அவங்க தீர்மானிக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து சட்டம் இயற்றிட்டாங்க, திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. பொது விநியோக திட்டம், இந்த ரேஷன் கடைகளை உருவாக்கி, நியாய விலை கடைகளை உருவாக்கி எளிய மக்களுக்கு நியாயமான விலையில ஒரு பொருட்களை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிற அந்த பொது விநியோக திட்டங்கிறது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுன்னு அதுலேயும் வந்து கை வச்சுட்டாங்க. எத்தனை எத்தனை விஷயம், ஏதாவது ஒன்று இன்னைக்கு வந்து நம்ம கையில் இருக்குதா? வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து அந்த அதிகாரத்தையும் பிடுங்கிட்டாங்க. கல்வி முழுக்க முழுக்க மாநில பட்டியலில் இருந்த ஒன்று. அதுக்கப்புறம் நெருக்கடி காலத்தில் அது கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போச்சு, ஒத்திசைவு பட்டியலில் போச்சு. இன்னைக்கு ஒத்திசைந்து நம்ம கருத்தை கேட்டு நம்மளோட இசைவை பெற்ற பிறகுதான் ஒன்றிய அரசு அதில் முடிவெடுக்குதா, இல்லை அவங்களே முடிவெடுத்துடுறாங்களா? நீட்டு வேணும்னு நம்ம கருத்து சொன்னோமா? இல்லை, நீட்டு வேண்டான்னு சொன்னோம். ஆனால் நீட்டை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்க, நம்ம வேணான்னு சொல்கிறோம். நம்ம ஒத்தி இசையல்ல, நம்முடைய இசைவை தெரிவிக்கல, நம்ம மாற்று கருத்து சொல்கிறோம், நம்ம எதிர்க்கிறோம், நம்ம போராடுறோம். அப்படி இருக்கும்போது புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன சொல்கிறாங்க, இதை ஏற்றுக்கிட்டாதான் உனக்கு பணம் தருவேன்னு நிபந்தனை விதிக்கிறாங்க. அப்போ இந்த அடாவடி செயல்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய நீட்சி தான் எப்படி ஒவ்வொன்றிலையா மாநில உரிமையை பறிச்சுட்டு வந்தாங்களோ அந்த வரிசையில தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். சட்டமன்ற தேர்தல் ஒன்று தனியாக நடக்கக்கூடாது. மாநிலத்தினுடைய பிரச்சனை தேர்தலில் ஸ்பெஷலாக விவாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா ஒரு மாநில தேர்தல் என்று ஒன்று தனியாக நடந்தால் தான் அந்த மாநில தேர்தலில் மாநிலத்தினுடைய பிரச்சனைகள் முன்னிலை பெறும். போட்டியிடக்கூடியவங்க வந்து மாநில நலன் சார்ந்த வாக்குறுதிகளை கொடுப்பாங்க, வாத பிரதிவாதம் நடக்கும். ஒரு தேர்தல் என்பது அது ஒரு தனி அதிகாரமிக்கதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் கூடயே எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய தன்மையே பாதிக்கப்பட்டுரும். அப்போ அதுலேயும் மாநில அதிகாரத்தை பறிக்கிறாங்க. சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற தீர்மானங்கள், மசோதாக்கள், அதை எதையாவது மதிக்கிறாங்களா? நாடாளுமன்றத்துக்கு உள்ள அதிகாரம் சட்டமன்றத்துக்கு உண்டுன்னு நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகளை சொல்லிட்டாங்க. சட்டம் அப்படிதான் வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் இவங்க நினைச்சதெல்லாம் செய்யறாங்க, ஆனால் சட்டமன்றத்தில் நினைச்சதெல்லாம் செய்ய முடியல. நம்ம நினைச்சதையெல்லாம் செய்யலை, நாம நியாயப்படி செய்யறோம், சட்டப்படி செய்யறோம். அப்போ சட்டப்படி செய்யக்கூடிய தீர்மானங்கள், சட்டப்படி நிறைவேற்றப்படக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. ஆளுநரை வச்சு ஆளுநருக்கு அதிகாரம் என்கிற ஒரு விஷயத்தை நிறுவ பார்க்குறாங்க. முதலமைச்சருக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது அப்படின்னு. அப்போ மாநில உரிமைகளை பறித்து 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 இன்னைக்கு வந்து ஒரு நகராட்சி போல, ஒரு மாநகராட்சி போல ஒரு சட்டமன்றத்தை, ஒரு மாநிலத்தை ஒரு அதிகாரமற்றதாக மாற்றிக்கிட்டு வர்றாங்க. அந்த வரிசையில தான் இன்னைக்கு இந்த விஷயமும், எது தொகுதி மறுசீரமைப்புங்கிற பேர்ல குறிப்பா தென் மாநிலங்களை, குறிப்பா தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பாதிக்கிற ஒரு வரையறையை கொண்டு வர போறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்புன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னது யாரு?
எல்லா மாநிலங்களுக்கும் அந்த ஓலையை அனுப்புனது யாரு? மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட வேண்டும், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்துங்கன்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஓலை அனுப்புனது ஒன்றிய அரசு. அதை வந்து நடைமுறைப்படுத்துறீங்களான்னு கண்காணிச்சது ஒன்றிய அரசு. அப்போ ஒன்றிய அரசினுடைய வழிமுறையை ஏற்று, வழிகாட்டுதலை ஏற்று, அறிவுரையை ஏற்று நம்ம என்ன பண்றோம்? மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் மிக தீவிரமான நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு மிக சிறப்பாக அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு மக்கள் தொகையை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டில். வட மாநிலங்கள் அதை பின்பற்றலை. ஒன்றிய அரசுனுடைய வழிமுறையை, ஒன்றிய அரசினுடைய அறிவுரையை பின்பற்றாமல் வட மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுப்பாடு இல்லாமல் பெருகிருச்சு. அப்போ இவங்க பேச்சை கேட்காதவங்களுக்கு இன்னைக்கு தொகுதிகள் எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய சூழல், இவங்க பேச்சை கேட்டதுனால நம்முடைய எண்ணிக்கை குறையக்கூடிய சூழல். இது எவ்வளோ பெரிய பாதிப்பு இது. ஒன்றிய அரசு என்ன செய்யணும்? நம்ம சொன்னதை கேட்டிருக்கு tamilnadu, அவங்களுக்கு தான் வந்து நம்ம சிறப்பாக பாராட்டலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சிறப்பாக செயல்பட்டதற்காக பாராட்டப்பட வேண்டிய ஒரு மாநிலத்தை வஞ்சிப்பதும் இவங்க பேச்சை கேட்காதவங்களுக்கு ஊக்கமளிப்பது மாதிரியான ஒரு விஷயம்ல இது. இதை வந்து எப்படி ஏற்க முடியும்? இப்போ அமித்ஷா என்ன சொல்றாரு? அது வந்து ஒன்றும் உங்களுக்கு குறையாது அப்படிங்கிறாரு. குறையாது அதாவது இப்போ முதலமைச்சர் வந்து எட்டு தொகுதி போயிடும்னு சொன்ன உடனே, இப்போ ஒரு போர்டு போட்ட உடனே இல்லை இல்லை உங்களுக்கு குறையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. மற்ற மாநிலங்களுக்கு கூடாதுன்னு சொல்ல முடியுமா அமித்ஷாவால்? அப்போ மற்ற மாநிலங்களுக்கு கூடும், தமிழ்நாட்டுக்கு இதே அளவு தான் இருக்கும்னா அதுவும் பெரிய அநீதி இல்லை. நீங்கள் நாடாளுமன்றத்தை கட்டி வச்சிருக்காங்க, அதில் வந்து ஆயிரம் பேர் உட்கார அளவுக்கு இன்னைக்கு வந்து இருக்கைகளை அமர்த்தி வச்சிருக்காங்க. எதுக்கு? ஆயிரம் பேர் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆயிரம் பேர் ஆக போகுதுன்னா தமிழ்நாட்டுக்கு இதே நாற்பது தான். இது எவ்வளோ பெரிய ஒரு வஞ்சகம் இது. அப்போ மற்ற மாநிலங்களுக்கு கூட்டினா இங்கேயும் கூட்டுங்க.
இல்லை, இது பாஜகங்கிற ஒரு கட்சியோடு நீங்கள் சுருக்கி பார்க்குறீங்க. எல்லா பக்கமும் மக்கள் அதிகரிச்சாங்கன்னா அந்த மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. எம்பிக்களின் எண்ணிக்கையில் மக்கள் இல்லைன்னா அந்த மக்கள் தானே பாதிக்கப்படும். இது ஒரு மக்கள் பிரச்சனையாக பாருங்க அப்படி.
மக்கள் தொகை மக்கள் தொகை அடிப்படையில் இதை தீர்மானிக்கிறத வந்து தவறு இல்லை. ஏன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் நீங்க தானே சொன்னீங்க. மக்கள் தொகை அடிப்படையில் இதை தீர்மானிப்பதாக இருந்தால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க நீங்க சொல்லியிருக்க கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்னவோ பண்ணியிருப்பாங்க. நீங்க மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு ஒன்று சொல்லி அதை சில மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி சில மாநிலங்கள் அதை செய்யலை என்னும் போது அங்கே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை அதில். அப்போ லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாத ஒரு இடத்துல மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க இந்த தொகுதி வரையறைன்னு ஒரு முடிவு எடுத்தா அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய கட்டுப்படுத்தி காட்டியவர்கள் எவ்வளோ பெரிய பாதிப்பை சந்திப்பாங்க. இது ஒரு அநீதி இல்லை. அப்போ இந்த அநீதியான முறையை நம்ம எதிர்க்கிறோம். இதுல எல்லா கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும், குறிப்பாக எதிர்கட்சியான அதிமுக, பாமக எல்லாரும் வர்றேன்ட்டாங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு. ஆனால் வழக்கம் போல பாஜக எப்படி வந்து நீட் விஷயத்தில் எல்லா கட்சிகளும் ஒரு சைடு, பாஜக தனியாக நிற்கிதோ, எப்படி மும்மொழி கொள்கை விஷயத்தில் எல்லா கட்சிகளும் ஒரு பக்கம், பாஜக தனியாக நிற்கிதோ, அந்த வரிசையில் இன்னைக்கு இதுலையும் பாஜக அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. பாஜக வரமாட்டேன்னு சொன்னால் புரிஞ்சிக்க முடியுது. நாத்தாக்கா நாம் தமிழர் கட்சி ஏன் வரமாட்டேன்னு சொல்லுது?
அவங்க தனியாக நின்று எதிர்ப்பாங்களாம். ஏற்கனவே இப்போ அவங்க தனியாக தான் நிற்கிறாங்க, தனிமைப்படுத்தப்பட்டாச்சு அந்த கட்சி. அப்போது ஒரு அரசு கூப்பிடுது, ஒரு கட்சி கூப்பிடல. உங்களை வந்து அழைப்பு விடுத்திருப்பது, உங்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பது திமுக அல்ல, tamilnadu அரசு. tamilnadu அரசு உங்களுக்குமான அரசு, உங்களையும் உள்ளடக்கிய அரசு. கூப்பிடுறது வந்து அறிவாலயத்துக்கு இல்லை, தலைமைச் செயலகத்துக்கு. தலைமைச் செயலகம் உங்களுக்கானது தான். அப்போ அது நமக்கான இடம். அப்போ நமக்கான அரசு, நம்முடைய அரசு, நம்முடைய தலைமைச் செயலகத்தில் ஒரு தமிழ்நாட்டை பாதிக்கிற ஒரு பிரச்சனை தொடர்பாக பேச கூப்பிடுறாங்கன்னா அதில் போய் கலந்துக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்போ இது எவ்வளோ பெரிய வெறுப்பு அரசியல் இது. உங்கள் மேலே வெறுப்பு இருந்தால் நீங்கள் கலந்துக்க கூடாதுன்னு நினச்சா உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல. அப்போ அழைப்பு கொடுக்குறவங்க எல்லோருக்கும் பொதுவான ஒரு தன்மையில் இருந்து தான் அதை அணுகியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் எல்லோருக்கும் பொதுவானவர்னா அந்த இடத்துக்கு வரணும்ல. bjp வரலன்னா அதில் லாஜிக் இருக்குது, அவங்க வரமாட்டாங்க, புரிஞ்சிக்க முடியுது. வந்து கலந்துக்கிட்டு கூட அவங்களுடைய எதிர்கருத்தை சொல்லலாம். எதிர்கருத்தெல்லாம் பேசக்கூடாது, இது ஆதரிக்கிறவங்க மட்டும்தான் வாங்கன்னா கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட அத்தனை கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அங்கே போய் ஆதரிக்கிறவங்க ஆதரிக்க போறாங்க, வரவேற்கிறவங்க வரவேற்க போறாங்க, எதிர்க்கிறவங்க எதிர்க்க போறாங்க. அந்த ஜனநாயகத்தை உள்ளடக்கித்தானே, அந்த ஜனநாயக தன்மையோடு தானே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது போய் கருத்தை சொல்லலாமே.
இல்லை, annamalai விளக்கம் கொடுக்குறாருல, எந்தவித சரியான புரிதலுமே இல்லாமல் குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்ச மாதிரி முதல்வர் பாயிறாரு.
அதுதாங்க, நீங்க அங்கே வந்து சொல்லுங்க. ஏன்னா அங்கே வந்து சொல்ல முடியாது. தொகுதி எண்ணிக்கை வட மாநிலங்களுக்கு கூடும், தமிழ்நாட்டுக்கு கூடாதுங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு குறையாது அப்படின்னு ஒரு பசப்பு வார்த்தையின் மூலம் annamalai அங்கே கருத்து வைக்கும்போது வட மாநிலங்களுக்கு கூடுமா கூடாது அதை சொல்லுங்க, நாங்கள் யாராவது கேட்டுட்டாங்கன்னா பதில் கிடையாது annamalaiட்ட. அதனால அவர் தான் வெளியே வந்து சவடால் விட்டுட்டுக்கிட்டு இருக்காரே தவிர உள்ள போய் பேசுறதுக்கு தயாரா இல்லை. ஆனால் நாம் தமிழர் ஏன் போகாமல் இருக்காங்க, அதுதான் இப்போ கேள்வி.
நன்றி. நிறையா நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.